தஞ்சாவூர் கோயிலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சுரங்கம் உள்ள போனா போகுது போகுது கிட்டத்தட்ட கிழக்கு திசையை நோக்கி பல கிலோமீட்டர் தூரம் போகுது இன்னொரு பக்கம் தரங்கம்பாடி கோட்டையில பாத்தீங்கன்னா மேற்கு திசையை நோக்கியும் தெற்கு திசையை நோக்கியும் இரண்டு சுரங்க பாதை பெரியது இதெல்லாம் விட நாகூர் பாத்தீங்கன்னா மறைத்து வைக்கப்பட்ட ஒரு சுரங்கம் இருக்கிறதாவும் பேசப்படுது எஸ் இந்த தகவலை வச்சு பார்க்கும்போது தஞ்சாவூர் கோயில இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள தரங்கம்பாடி கோட்டைக்கு ஒரு சுரங்கமும் அங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல நாகூர் தர்காவுக்கு ஒரு சுரங்கமும் அப்படின்னு ஒரு எல் ஷேப்ல தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய சுரங்கமா இருந்திருக்கு அது எப்படி தஞ்சாவூர் கோயில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தான் இதுவே தரங்கம்பாடி கோட்டையும் நாகூர் தர்காவும் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தானே இதுக்கு நடுவில் எப்படி சுரங்கம் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும் இந்த சுரங்கம் உண்மையிலேயே இப்போ இருக்கா அது எப்படி இருக்கும் எதனால் கட்டப்பட்டது எப்படி கட்டப்பட்டது இந்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பதிலாக பார்ப்போம் இந்த வீடியோ பயங்கர மிஸ்டீரியஸாக இருக்கும் போது ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க ராஜராஜ சோழன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் கோயிலை கட்டின பிறகு கோயிலுக்கு கீழே ஒரு சுரங்கத்தை போடுறாரு அந்த சுரங்க பாதையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரையும் தோண்டப்பட்டு அரியலூர்ல

கட்டப்பட்டது ஆயிரத்தி ஐநூறாம் வருடமா இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூறுல தான் அதை விரிவுபடுத்தி கட்டியிருக்காங்க அதுலயும் அங்குள்ள நாலு மினாராக்களையும் கட்டி கொடுத்து ஒரு மிகப்பெரிய நூத்தி முப்பத்தி அடி மினாராவையும் கட்டி கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தஞ்சாவூர் ஆட்சி செஞ்ச மராட்டி ஆட்சியாளர் பிரதாப் சிங் சோ இவரு தான் எதிர்காலத்துல எதிர்களுடைய படையெடுப்பை பாக்குறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு நாகூர் தர்காக்கு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஒரு பெரிய மினாரா கோபுரத்தை கட்டி கொடுத்திருக்காரு இதனாலதான் நாகூர் தர்கா கூட தஞ்சாவூர் தொடர்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தஞ்சாவூர்ல இருந்து தரங்கம்பாடி கோட்டைக்கு வர சுரங்கத்தை

இன்னைக்கு வரையும் அந்த சுரங்கம் இருக்கிறது அடையாளம் தெரிஞ்சு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு ஆனா சோழபுரம் டூ தரங்கம்பாடி தரங்கம்பாடி டூ நாகூதர்கா இந்த சுரங்கம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மன்னர்களால கட்டப்பட்டது ராஜராஜ சோழன் கட்ட சுரங்கம் மாதிரி இல்லாம ரொம்பவே சாதாரண முறையில இந்த சுரங்கத்தை கட்டிருக்காங்க இதுல தரங்கம்பாடி நாகூர் இரண்டுமே பாத்தீங்கன்னா கடலோர பகுதியில் வேற கடல் உப்பு தண்ணி அதிகமா அரிக்கக்கூடிய இடம் இதனாலேயே இந்த சுரங்கம் அடையாளமே தெரியாத அளவுக்கு கம்ப்ளீட்டா மண்ணுக்குள்ளே புதிஞ்சு போயிருக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தோட தஞ்சாவூர் சுரங்கம் முடிஞ்சு போகல தரங்கம்பாடி கோட்டையும் தாண்டி நாகோ நாகூதர்கா வரியும் தஞ்சாவூர் சுரங்கம் வருது அப்படின்னு இன்னைக்கு வரியும் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அறிவிக்கப்படல காரணம் சோழபுரத்துல நாகூர் தர்கா வரியும் போடப்பட்ட அந்த ஒரு சுரங்கம் இப்போ முழுமையா அழிஞ்சு போயிருச்சுங்க இந்த ஒரு சுரங்கம் மட்டும் இப்ப இருந்தது அப்படின்னா தஞ்சாவூர்ல இருந்து நாகூர் வரையும் நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய சுரங்கமா அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சி யூ பபாய்